சூப்பரான ஒரு கிர்கிராஸ் கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாடு வந்து கண்ணு இனி 2 நாட்கள் ஆகுதுங்க. அழகான ஒரு காலக்கன்று இருக்குங்க. ஒரு சூப்பரான கிர்கிராஸ் மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னு வர்றதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும். நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான ஈத்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாடு இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு இனி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கண்ணு இனி 2 நாட்கள் ஆகுது. ஒரு அழகான காலக்கன்றோடு இருக்குங்க. மாட்டுக்கு காம்பு சுத்தமாக இருக்குது, மடி சுத்தமாக இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு தற்போதைக்கு இந்த 2 நாள்லேயே 8 லிட்டர் கறவை வருது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு 13 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி, நல்ல உடல் அமைப்பு, நீட்டு போக்கில் ஃபேட்டஸ்னம் அடிச்சுக்க முடியாத அளவுக்கு சூப்பராக வரக்கூடிய ஒரு கிர்கிராஸ் மாடுங்க. நல்ல தோரணையான மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடு, நல்ல காம்பு அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. மாடும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல நீட்டு போக்கோட தோரணையான உடல் அமைப்போட சூப்பரான மாடாக இருக்குது. 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கும். இப்போ வந்து மழை காலம் அதையும் தாங்கும், வெயில் காலத்தையும் இந்த மாடு அற்புதமாக தாங்கிக்குங்க. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் இது கன்றின்ற மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 47,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.